திருப்பாகம் செய்கிறதுக்கு பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு பதினஞ்சு பதினாறு இருக்கும். முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன் முழுசாக. அதை அரைக்கிறதுக்கு தான், தனியாக பச்சையாக தான் அரைக்கணும். அப்புறம் நெய் ஒரு ஐம்பது வாங்கி வச்சுருக்கோம். கடல மாவு வந்து இதெல்லாம் நான் ரெண்டு போட போகிறேன். கடல மாவு இந்த கப்பால் கப்பால் ரெண்டு போட்டுக்கிறேன். பால் தான் இதால் ஒரு ஒன்றரை டம்ளர் ஊற்றிக்கிறேன். இந்த டம்ளரால் ஒன்றரை ஊற்றிக்கிறேன் பால். சும்மா காய்க்காத பால் தான். சீனி புதுசாக தான் வாங்கி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம எதுவும் எச்சி புழங்கக்கூடாது புழங்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் எல்லாமே புதுசாக உள்ளது தான். இப்போ நான் செய்யும்போது காமிக்கிறேன் உங்களுக்கு. மாவை நம்ம என்ன செய்யணும், கடல மாவை ரெண்டு கப்பு எடுத்து நான் இன்னும் வறுத்துக்கிறேன். லைட்டாக பச்சை வாடை போகிற அளவுக்கு நான் ஒரு ரெண்டு கப்பு போட்டுக்கிறேன். ரெண்டு கப்பு போட்டுக்கிறேன். போட்டு நம்ம பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வறுத்துக்குவோம். லைட்டாக கொஞ்சம் சிம்மிலே வச்சுங்க, தீய விட்றாதீங்க. பச்சை வாடை மட்டும் இல்லாமல் இருந்தால் போதும், வேறு ஒன்றும் வேணாம். அப்படியே சும்மா லைட்டாக வறுத்துக்குவோம் வாசனை வர வரைக்கும். வறுத்துட்டு நம்ம இதோட பாலை ஊற்றி நம்ம கட்டி கிட்டி இல்லாமல் நம்ம முதல்ல கலக்கிக்கணும். இது முருகருக்கு பிடிச்சது. இது இன்றைக்கி தே வெள்ளிக்கிழமையாகவும் இருக்குது, இன்றைக்கி சஷ்டி மூணாவது கிழமையாக இருக்குல்ல, அதுக்காக தான் விரதம் இருக்கிறதுக்கு தான் செய்கிறோம். இப்போ ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒன்று செஞ்சு படைக்கிறது தான். ஒரு நாளைக்கு அவல் போட்டு கிளறி வைப்போம், ஒரு நாளைக்கு ஏதோ ஒன்று நம்ம கையில் கிடச்சது கடவுளுக்கு செஞ்சிட வேண்டியதான். கட்டியெல்லாம் உடச்சி விட்டுட்டு கட்டியெல்லாம் உடச்சிருங்க. லைட்டாக தான் வறுத்துருங்க, அந்த வாசனை அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும். நான் பால் நான் ஊற்றிக்கிறேன். இந்த டம்ளர் சின்ன டம்ளர் காமிச்செல்லாம் அதில் ஒன்றரை நான் பச்சை பால் தான், சொசைட்டி பால் தான், பச்சை பால் தான் ஊற்றுறேன். இந்த பாருங்கள், இந்த டம்ளரால் ஒன்றரை ஊற்றுறேன். ஊற்றிட்டு நம்ம கட்டி இல்லாமல் நம்ம முதல்ல கிண்டிடுவோம். கட்டி இருக்கக்கூடாது. கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. நல்லா போட்டு இப்படியே கரைச்சிடணும். அடுப்பை பற்ற வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக அதை சிம்மில் வச்சுருங்க. நான் டக்குன்னு கட்டியாகிடும். கடல மாவுல கட்டியெல்லாம் ரொம்ப பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா உடச்சி விட்ருங்க நல்லா. திப்பி திப்பியாக எல்லாம் கிடக்கும். நான் பச்சை பால் தான் பால் ஊற்றிருக்கேன், காய்ச்ச பால் கிடையாது. அப்படியே கிண்டிகிட்டே வாங்க. வேறு கலரு கலரு எதையுமே சேர்க்கலை.
இந்த பாருங்கள், சீனியை போட்டுறேன். இல்லை ஒரு ஒன்றரை டம்ளர் போடுறேன், ரொம்ப போடல, ரொம்ப ஒன்றரை டம்ளர் தான் போடுறோம். சீனியை போட்டிங்கன்னா கொஞ்சம் இலகும்ல, அப்படியே கிண்டிக்கிட்டு இருக்கலாம், கட்டி விழுவாமல் இருக்கும். கட்டி இருந்தால் உடச்சி விட்ருங்க. சீனியை போடாங்கட்டியே கட்டி ஆகுது பாருங்கள். நம்ம அப்படியே உடச்சி உடச்சி விடணும், கட்டி விழுவாமல். இந்த மாதிரி வச்சு நல்லா கட்டி விழுவாமல் கலக்கிக்கிங்க. மற்ற இருந்தால் மற்ற போட்டு கலந்துங்க, இல்லைன்னா அப்படி இருந்துச்சுன்னா வாங்கி வச்சுட்டு இப்படி செய்யுங்க. கட்டி இருக்கக்கூடாது, அதுக்கு தான். கட்டியே இல்லை பாருங்கள், இப்போ கரெக்டாக இருக்குது. நான் இதில் கொஞ்சமாக நான் நெய் ஊற்றிக்கிறேன், சும்மா ஒரு ஸ்பூன் அளவு ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி கிண்டணும். அதை மைசூர் பாக்கு கிண்டுவோம்ல, அதுமாரி சும்மா லேஸ் லேசாக ஊற்றிங்க. கரண்டியால் கிண்டோம்னா கட்டி கட்டியாக ஆகுது, அதுக்கு வேண்டி தான் இப்படி வச்சுருக்கேன். இதால் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஏதாவது பிளாஸ்டிக் ஸ்பூனு வேறு ஏதாவது இருந்தாலும் வச்சுங்க. முருகனுக்கு பிடிச்சது இது. அதனால் நம்ம பிள்ளைங்களுக்கு செய்கிற மாதிரி முருகர் நமக்கு வீட்டுக்கே வருவார். என்ன வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். யார் யார் விரதம் இருக்கீங்களோ, விரதம் இல்லாதவங்களும் சரி, கவிச்சு இல்லாமல் இருக்கிறவங்களும் சரி, கண்டிப்பாக முருகன் நினச்சதை நடத்தி வைப்பார். கவலைப்படாமல் சந்தோஷமாக இருங்க. எங்கள் வீட்டில் எங்கள் பொண்ணு இருக்குது இது மாதிரி. பாருங்க, நல்லா வந்துட்டா. இப்படி இருக்கும்போது என்ன செய்யணும், நான் அந்த வச்சுருக்கேன் பாருங்கள், முந்திரி பருப்பை சும்மா அரைச்சி வச்சுருக்கிறேன் மிக்சி ஜாரில் போட்டு, அதை கொட்டிக்கிறேன். ஒரு அரை கப்புக்கிட்டே இருக்கும். குங்குமப்பூ இருந்தால் போடலாம், என்கிட்ட குங்குமப்பூ இல்லை, ஆனால் வேறு ஒன்றும் போடலை. இன்னும் கொஞ்சம் நெய்யை ஊற்றிக்கிறேன். நல்லா நமக்கு எண்ணெய் சட்டியில் ஒட்டாமல் வரணும். சட்டியில் ஒட்டாமல் இருந்துச்சுன்னா அவ்வளோதான் பதம், இறக்கிடலாம்.
ஒரு நாளைக்கு சர்க்கரை பொங்கல், ஒரு நாளைக்கு அவல் பாயசம், ஏதாவது ஒன்று செஞ்சு வச்சு படைக்க வேண்டியதுதான் முருகருக்கு. இல்லைன்னா வாழைப்பழம் ஒரு நாளைக்கு பழம் வாங்கி வச்சு படைங்க. இன்னும் கொஞ்சம் நெய்யை ஊற்றிடுறோம். பாருங்க, மைசூர் பாக்கு கிண்டுவோம்ல, அது மாதிரி இருக்குது பாருங்க, நல்லா வருது. இந்த பதம் தான். நம்ம எண்ணெய் சட்டிலாம் ஒட்டக்கூடாது, இது ஒட்டாமல் சுருண்டு வர மாதிரி இருக்கும். இதை செஞ்சு வச்சுட்டோம்னா சாயங்காலம் படைக்கலாம்ல, அதுக்காக தான். இந்த குறையும் இல்லாமல் எல்லாரையும் நல்லா வைக்கணும் முருகப்பெருமான். வைப்பார். யார் யார் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார். குழந்த இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கொடுப்பாங்க. எந்த கவலையும் படாதீங்க. மனசில் முருகரை மட்டும் நினச்சிக்கிட்டு சந்தோஷமாக இருங்க. கண்டிப்பாக என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ நிறைவேற்றி கொடுப்பார். நமக்கு உடம்பு சுத்தமாக இருந்து குளித்து முழுகி அது வந்து சுத்தம் கிடையாது. மனசு சுத்தமாக இருக்கணும். மனசு நல்லா சுத்தமாக வச்சுக்கணும், தூய்மையாக இருக்கணும், நல்லதே நினைக்கணும். அதை நினச்சாலே போதும் சாமிக்கெல்லாம். இதுதான் வேணும், நீ என்ன சாப்பிட்டுட்டு இருக்கிற அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க. சுத்தமாக மனசு இருக்கணும். தெய்வத்தையே நினச்சி வேண்டுங்க. மற்றவங்கள்ட்ட போய் சொன்னாலும் பின்னாடி பேசுவாங்க, ஏன் இது நம்ம சாமிகிட்டே ஒப்படைச்சிட்டோம்னா. நான்லாம் அப்படி தான், எந்த மனசில் கவலை இருந்தாலும் அம்மாட்ட நினைப்பேன். என்ன நினைக்கிறேனோ அதை நினச்சி வேண்டுவேன், கண்டிப்பாக நடத்தி கொடுக்கும். நமக்கு அது போதும். இந்த இருக்கிற எல்லாத்தையும் வச்சு ஐம்பது தான் வாங்கினாங்க, நூறு வாங்கினாங்களா? ஐம்பது நெய் தான் இது. இது போதும். வேறு நான் எண்ணெயெல்லாம் ஒன்றும் போடல, வெறும் நெய் தான். பாருங்க, சட்டியில் லைட்டாக ஒட்டாமல் இருக்குது பாருங்க. நல்லா எல்லாம் ஒன்றா திரண்டு வரணும். நல்லா அந்த நேரத்துக்கு தான் நம்ம எடுத்துடணும்.
சட்டிலே ஒட்டலை. ஏன்னா இந்த நேரத்தில் நம்ம எடுத்துருவோம். நான் நெய் ரொம்ப போடல, ஏதோ ஒரு அளவு போட்டேன். நீங்கள் அது இல்லை இது இல்லைன்னா நினைக்க வேணாம். என்ன இருக்கோ தெய்வத்துக்கு செய்கிறது. கல்கண்டு இருந்தாலும் சரி, பால் இருந்தாலும் சரி, வாழைப்பழம் இருந்தாலும் சரி, ஏதோ நம்ம கையில் கிடச்சதை வச்சு நம்ம சாமி கும்பிட வேண்டியதுதான். இது.